Hello friends, welcome back to Sivakami Nilaya. இன்னைக்கு அதிகாலையிலேயே வீடு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு வாசல்லையும் மாக்கோலம் போட்டு துளசி செடிக்கும் அழகா மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. கூடவே நம்ம வீட்டு பூஜை அறையிலுமே நல்லா சுத்தப்படுத்திட்டு பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சு வச்சாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் இல்ல, எந்த ஒரு விசேஷ நாளும் இல்ல. இருந்தாலும் இந்த பூஜைக்கான ஏற்பாடுகள் ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு இருக்கு. நம்ம வீட்டு பூஜை அறைக்கு ஸ்பெஷலா ஒருத்தர் வரப்போறாருன்னு தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சு வச்சிருந்தேன். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கருடாழ்வார் வந்திருக்காரு. அதுவும் சாதாரணமான கருடாழ்வார் இல்ல, கருங்காலி மரத்தால செய்யப்பட்ட கருடாழ்வார். பல லட்சம் மந்திர உரு ஏத்தி கொடுக்கப்பட்ட ஒரு கருடாழ்வார் இவரு. அதனால ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நம்ம வீட்டுல பலவிதமான பிரச்சனைகள் இருந்தா கருட உபாசனை செஞ்சாலே அந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லி உருவேற்றப்பட்ட ஒரு கருடருடைய சிலையை நம்ம வீட்டுல வச்சு வழிபட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுல இருக்கிற எந்த ஒரு நெகட்டிவிட்டி இருந்தாலும் அது எல்லாமே போயிடும். இந்த கருட உபாசனையினால மாய மந்திரம், மாயாஜாலங்கள் இது எல்லாமே வந்து தவிடு பொடி ஆயிடும். இந்த கருட வழிபாடு செய்யறதுனால நம்ம வீட்டுல எந்த ஒரு துர்சக்தியும் அண்டாது. நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் இந்த கருடாழ்வார். பொதுவாவே கருட தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கருடர் வழிபாடு நம்ம வீட்டுல செய்யும் போது அதுக்கான பலன்கள் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். நம்ம வாழ்க்கையில பிரமிக்க வைக்கும் அதிசயங்கள் எல்லாம் நிகழ்த்தக்கூடியவர் இந்த கருடாழ்வார். ஜீ தமிழ் புகழ் ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் அவர்களுடைய குடும்பத்தினரால சிறப்பு பூஜை வழிபாடுகள் எல்லாமே செஞ்சு கொடுக்கப்பட்ட ஒரு கருடாழ்வார் இவரு. 1,20,000 முறை கருட பஞ்சாட்சரமும் 1,20,000 முறை கருட மாலா மந்திரமும் சொல்லி உருவேற்றப்பட்ட சிலை இது. முறையா வேத அபியாயனம் செய்யறவங்க 12 பேரால 41 நாள் பூஜைகள் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் 2 நாள் 24,000 ஆவர்த்தி சொல்லி ஹோமம் எல்லாம் வளர்த்து அந்த ஹோம ரக்ஷை கருடாழ்வார் இதை எல்லாமே வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா ராகு கேது தோஷங்கள்னால அவதிப்படுறவங்க, சர்ப்ப தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க, சனினால பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரியான சர்வ தோஷங்களுக்கும் இந்த கருட உபாசனைங்கிறது ரொம்பவும் சிறப்பானது. பொதுவாகவே கருட பகவான் எந்த அளவுக்கு மேல மேல பறப்பாரோ அந்த அளவுக்கு அவரை வணங்கக்கூடிய நமக்கும் மேன்மையான ஒரு வாழ்க்கைய நல்ல விதமாவே அமைச்சு கொடுப்பாருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இவரை அனுதினமும் நாம வழிபட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. நம்ம வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வந்து போயிடும். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து ஆரம்பிச்சு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரைக்கும் வந்து எல்லாத்தையுமே கருட பகவான் வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. கருட உபாசனை செய்தாலே கருடன் வந்து நம்ம வாழ்க்கை பாதைக்கு துணையா வந்து நாம எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்கிறதுக்கு நமக்கு பக்க பலமா இருந்து அதை நல்ல முறையில நடத்தியும் கொடுப்பாரு.
இந்த கருட வழிபாட்டால பலன் பெற்றவங்க வந்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதுலயும் இந்த மாதிரி மந்திர உரு ஏற்றப்பட்ட கருடாழ்வாருடைய சிலையை வாங்கி வச்சு வழிபட்டதுக்கு அப்புறம் நடந்த அதிசயங்களையும் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த கருடாழ்வார் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே கடும் துன்பங்கள் இருந்தா கூட அது எல்லாமே தூள் தூளாயிடும். நம்ம வாழ்க்கையில நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கெல்லாம் எப்படி தீர்வு காண்றதுன்னு நமக்கு தெரியாம தவிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி நேரத்துல நமக்கு யாராவது உதவி செய்யணும், எந்த கடவுளை வழிபட்டா இந்த துன்பத்திலிருந்து நமக்கு விடிவு காலம் பிறக்கும்னு நாம காத்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து பெரிய தீர்வா இருக்கிறது வந்து கருட உபாசனைன்னு தான் நான் சொல்வேன். நான் வந்து நிறைய விஷயங்களை வந்து கண்கூடாவே பார்த்திருக்கேன். அதனாலதான் நான் வந்து இந்த சிலையை ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் அவருடைய பையனான கிருஷ்ண பிரசாத் HV அவர்கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். அவர் தான் வந்து இந்த மாதிரி பல லட்ச மந்திரங்களால உருவேற்றப்பட்ட கருங்காலி கருடாழ்வாரை வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க யாராவது வாங்கணும்னு நினைச்சாலும் மேல கொடுத்திருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க டைரக்டாவே கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்டயே பேசி இதை பற்றின முழு விவரமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமே நீங்க வாங்கிக்கலாம். முழுமையான டீடைல்ஸ் வந்து எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துட்றேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இவருடைய யூடியூப் சேனலும் வேற இருக்கு, நீங்க வந்து அதையும் பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த பூஜைக்கான யாகம் வளர்த்த வீடியோ கூட வந்து இவருடைய யூடியூப் சேனல்ல இவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்க வேணும்னா அதையும் கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கருடாழ்வார் சிலையை யாரெல்லாம் வீட்டுல வச்சு பூஜை பண்ணலாம்னு கேட்பீங்க. எல்லாருமே தங்களுடைய வீட்டுல கருடாழ்வார் சிலையை வச்சு பூஜைகளை செய்யலாம். நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல வச்சு நீங்க வழிபடலாம். இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து கருடாழ்வாருக்கு பூஜை வழிபாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்றதுனால எந்த ஒரு தப்பும் இல்லை. தினமும் செய்யக்கூடிய சிம்பிளான பூஜை வழிபாட்டு முறையை கடைபிடிச்சாலே போதும். பூஜைக்காக நான் வந்து கருடாழ்வாருக்கு இந்த மாதிரி சந்தனம் குங்குமம் போட்டு வச்சிருக்கேன். நாமம் போடுறவங்க வேணும்னா நாமம் கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு இல்லைன்னா சின்ன மேடை மாதிரி ஒரு மணப்பலகை வச்சு கூட நம்ம வந்து இந்த கருடாழ்வாரை நம்ம பூஜை அறையில வைக்கலாம். பெருமாளும் லட்சுமி தாயாரும் இருக்கிற இடத்துல வைக்கிறது ரொம்பவும் சிறந்தது. ஏன்னா நம்ம பெருமாளையும் தாயாரையும் வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கருடாழ்வாரை நம்ம வணங்கணும். தினமும் வந்து ஃப்ரெஷ்ஷான பூக்களை சமர்ப்பணம் செஞ்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வந்து பூஜை வழிபாடுகளை செய்யலாம். நான் வந்து நெய்வேத்தியத்துக்கு இன்னைக்கு உலர் திராட்சை வச்சிருக்கேன். நீங்க வேணும்னா பசும் பால் வைக்கலாம், இல்லைன்னா வீட்டுல சமைக்கக்கூடிய சாதத்தை கூட நீங்க வந்து வைக்கலாம். தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு வழிபடுறது ரொம்பவும் நல்லது. நீங்க இந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சு தினமும் வழிபாடு செய்யும் போதே ஒவ்வொரு தினத்துக்கும் உங்களுக்கு மாற்றங்கள் வந்து உங்களுக்கே கண்கூடா தெரியும். அந்த அளவுக்கு அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியவர் இந்த கருடாழ்வார். நமக்கு நன்மை மட்டுமே செய்யணுங்கிறதுக்காக நம்ம வீட்டுல இருந்து நமக்கு அருள் புரியும் இந்த கருடாழ்வாருக்கு நம்மளால இது கூட செய்ய முடியாதுன்னா எப்படி? அதனால கண்டிப்பா தினமும் காலையாவது மாலையிலாவது விளக்கேற்றி வச்சு நைவேத்தியம் வச்சு நம்ம வந்து பூஜை வழிபாடுகளை செஞ்சிடணும். ஊதுபத்தி காட்டி கற்பூர ஆரத்தியும் காட்டினதுக்கு அப்புறம் நம்ம மந்திரங்கள் சொல்லி பூஜை வழிபாடு செய்யணும். முதல்ல வந்து பெருமாளுக்குரிய மந்திரத்தை சொல்லணும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை வந்து 11 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ இந்த மந்திரத்தை வந்து 16 முறை சொல்லணும். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கருடாழ்வார்க்குரிய மந்திரத்தை வந்து 11 முறை சொல்லணும். ஓம் ஷிம் சிவாய நமஹ, ஓம் ஷிம் சிவாய நமஹ, ஓம் ஷிம் சிவாய நமஹ. இந்த மாதிரி நீங்க வந்து சரியான முறையில மந்திரம் உச்சாரணம் செஞ்சு பூஜை வழிபாடுகளை செய்யும் போது கண்டிப்பா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்வதற்கான வழியை வந்து கருடாழ்வார் கொடுத்தே கொடுப்பாரு. இந்த கருட சிலை கூடவே வந்து இந்த மந்திரங்களுக்கான புக்கையும் வந்து இவங்க கொடுத்துடுறாங்க. அதுலயே வந்து இந்த கருட பஞ்சாட்சரமும் மாலா மந்திரமும் எல்லாமே இருக்கு. இதை பார்த்தே நம்ம சொல்லலாம், இல்ல அதை பார்த்து சொல்றதுக்கு நேரம் இல்லைனாலும் ஓம் ஷிம் சிவாய நமஹ இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை வந்து நாம உச்சாரணம் செஞ்சு நாம இந்த பூஜை வழிபாடுகளை செய்யலாம். அபயஹஸ்த நிலையில இருக்கிற இந்த கருடாழ்வார் சிலைக்கு முன்னாடி நின்று நாம மந்திர உச்சாரணம் செஞ்சு பூஜை வழிபாடுகளை செய்யும் போதே அந்த positive energy எவ்வளவு இருக்கும்னு நாம வந்து அந்த நேரத்துல உணரலாம். செல்வம், செல்வாக்கு, திருமணம், புத்திர பாக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உடனடி வரமருளும் கண்கண்ட தெய்வமா இருந்துட்டு இருக்காரு இந்த கருடாழ்வார். கோடீஸ்வர யோகமும் இந்த கருடாழ்வார் வழிபாட்டுனால நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. கருட வழிபாட்டுனால வற்றாத செல்வம், நீண்ட ஆயுளும் பெறலாம். பெருமாளுடைய அவதாரம், பெருமாளுக்கு வாகனமாவும் இருக்கிறவரு. கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு எங்க இருந்து தான் வருவாரோன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா எந்த ஒரு கோவில் கும்பாபிஷேகமா இருந்தாலும் கருடர் வந்து மேல வட்டம் அடிக்காம அந்த கோவில் கும்பாபிஷேகம் நிறைவு பெறாது. புனிதமான அந்த வேத கோஷங்கள் எழுப்பும் இடத்துக்கு வந்து கண்டிப்பா அவரு வந்தே வருவாரு. இது எல்லாமே வந்து கருட பகவானுடைய அற்புதம் தான். இவ்வளவு அற்புதங்கள் செய்யும் கருங்காலியாலான கருடாழ்வார் சிலையை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த கருடாழ்வார் சிலையை நீங்க ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு அது கூடவே இந்த மாதிரி ஒரு புக்கோட சேர்த்து குங்குமமும் ஓம ரக்ஷையும் அனுப்புவாங்க. இந்த புக்ல பாத்தீங்கன்னா நாம பூஜை செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இந்த மந்திரங்கள் எல்லாமே சொல்ல முடிஞ்சவங்க சொல்லலாம். ரொம்பவும் பவர்ஃபுல்லான மந்திரங்கள். நாம நம்பிக்கையோட இந்த மந்திரங்களை உச்சாரணம் செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் அத்தனையும் போக்கக்கூடியது. அது கூடவே இந்த குங்குமம் கொடுத்திருக்காங்க. இந்த குங்குமத்தை வந்து நாம தினமும் நெத்தியில இட்டுக்கலாம். நாம வெளியில போகும்போது கூட நாம இந்த குங்குமத்தை நெற்றியில வச்சுட்டு போகும்போது நாம நினைத்த காரியங்கள் கூட நமக்கு கை கூடும். அது கூடவே இந்த ஓம ரக்ஷை கொடுத்திருக்காங்க. இது வந்து யாகம் வளர்த்த அந்த சாம்பல் தான். இது பல லட்ச மந்திரங்கள் சொல்லி வளர்க்கப்பட்ட யாகத்திலிருந்து எடுத்த இந்த சாம்பல் வந்து எப்பவுமே நம்ம வீட்டுக்கு ஒரு ரக்ஷையா இருக்கும். இதை வந்து ஒரு சுத்தமான சிகப்பு நிற துணியில கட்டி நம்ம வீட்டு நிலைவாசல்ல மேல வந்து கட்டி விட்டுறணும். இது இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ள எந்த ஒரு தீய சக்தியும் உள்ள நுழைய முடியாது. எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் சரி, கெட்ட எண்ணங்களோட யார் வீட்டுக்குள்ள வந்தாலும் அதை வந்து செயலிழக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ரக்ஷைக்கு இருக்கு. பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயங்களும் நம்ம வீட்டுக்குள்ள நுழையவே முடியாது.
அதனால இந்த கருங்காலியாலான கருடாழ்வார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகள்ல இருந்து கூட நம்மை வந்து காத்தருள்வார். நான் வந்து இந்த விஷயங்களை பலரும் சொல்லி கேட்டுதான் இந்த கருங்காலி கருடாழ்வாரை வந்து வாங்கியிருந்தேன். இந்த வழிபாட்டால நானும் பயனடைஞ்சு நம்ம சப்ஸ்கிரைபரான நீங்க எல்லாருமே பயனடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதனால இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.